பொறாமடா பொறா அழகா பட.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக் ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறது வந்து பண்ணக்கு ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரியில்லை, நம்மளோட சேனலில் வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதில் எதாவது வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாகிராம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொடுத்துருக்கேன், மறக்காம நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நீ என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மிட்டில் கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அது கீழே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது கிளிக் பண்ண கீழே வெவ்வேறு ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ண கீழே வந்து ஃபோன் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதுவும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன் மொபைல் இஷ்யூ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஒரு 3 ஃபாண்டு கொடுத்துருக்கேன். அந்த மூணுத்தையும் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு மேலே காலில் வந்து பண்ண சைடு உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இம்போர்ட் பண்ணிவிட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ஃபாண்ட் வந்து பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ் ஆகணும்னு பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஸோ சேஞ்ச் ஆகலனாக்கா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, இப்போ மேல் நம்ம டிக்கெனு கொடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க டைலாக் மாதிரி லிஸ்ட் கொடுத்துருக்கேன், எதுவும் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்டிங் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நான் என்னுடைய பிக்கு ரிலேட்டாக மாதிரி க்ரீன் கலர் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு இமேஜ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சாங்குக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் கிளிக் பென்சிலில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச இமேஜை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் டிக்கெனு கொடுத்தா மட்டும் போதும், அது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் லிரிக்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க பிளாக்காக தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம எப்படி எடிட் பண்ண பார்த்தலாமா? ஸோ நம்ம பிக் ஆட் பண்ணிட்டு பிக்குக்கான எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நாம தான் எடிட் பண்ண பாருங்க. ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ண டெஸ்ட் முடிகிற இடத்துக்கு வந்துக்கும். கரெக்டாக 6.08 செகண்ட் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கூட்டு மீடியா கூட்ட நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த பிக்குக்கு நேரம் சைடு லாங் ப்ளஸ் பண்ணி இந்த லேயரத்தில் ப்ளூ கலர் இருக்கா அந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுட்டு இந்த பிக் வந்து பண்ண நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம இந்த பிக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசர்ஷன் வேபருக்கு அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அதையும் கிளிக் போயிட்டு சானசெட் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி ஷோ வேணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ மறுபடியும் நம்ம பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் வந்து பண்ணாக்க போய்க்கலாம். இதில் மறுபடியும் வந்து பண்ணாக்க டிசிஷன் வேப் இருக்கா அது கிளிக் பண்ண கீழே லாஸ்ட்டு வந்து பண்ணாக்க வேப் அப்படின்னு வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு செகண்டாக இருப்பாருங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க மேக்னெட்னியும் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் போயிட்டு ஒரு 0.4 இல்லைனாக்க 5 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக அந்த எஃபெக்ட் ஆட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம அந்த பிக்கு செல்ல போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கலர் ரேட்டு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் எக்ஸ்பிரஷன் காமான ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செல்ல போயிட்டு சானத்தை இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துட்டு சைடில் கீஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணக்க லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு 1 வச்சுக்கோங்க ரவுண்டாக. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க மறுபடியும் நம்ம பேக் போய்க்கலாம். மறுபடியும் நீங்கள் அடஃபிட்டில் போயிட்டு இப்போ ப்ரெல்ல இருக்கா அது கிளிக் பண்ணால் இதில் மோஷன் பல்ல எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்டசெட் இந்த கிளிக் போயிட்டு இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து பண்ணாக்க கரெக்டாக ஒரு 2 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க இப்போதைக்கு. ஓகே, ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃபார்ம் போயிட்டு இதை இன்னும் கொஞ்சம் நான் வந்து பண்ணாக்க லைட் நான் வந்து பண்ணாக்க ஜூம் பண்ணிக்கிறேன் லைட்டாக தான். இப்போ வந்து பண்ண இந்த ரெண்டு ஃபார்முக்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருப்பாருங்க, அதுக்கு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுறமோ கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி லாஸ்ட் ஃபார்ம் போய்க்கங்க. ஸோ இது வந்து பண்ணாக்க லைட்டாக கொஞ்சமாக வந்து பண்ணி நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதான் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்து அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ அதான் நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட்டை அடுத்த ரெண்டு இடத்துல நாம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம் பிக் ஆட் பண்ணிவிட்டு. ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ண ஃபஸ்ட் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ பிக் நம்ம எஃபெக்ட் காப்பி பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு.
அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ் ஸ்டைல் கீழே வேறு மாதிரி பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த பக்கெட் ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா உங்கள் ரெண்டு விரலால் இல்லை ஒரு விரலால் வந்து பண்ணிக்க நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, மறுபடியும் நாம நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் இமேஜ் நம்ம செலக்ட் பண்ணிட்டு கீழே கொண்டுட்டு அதே மாதிரி நம்ம சேவ் பண்ணிவிட்டு அந்த பிக்கு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நம்ம ஃபேஸ் ஸ்டைல் கொடுத்துக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இதில் ஆட் ஆயிடுச்சு. உங்களோட பிக்கு சரி ஆட் ஆகலைனாக்கா ரெண்டு விரலால் இல்லை ஒரு விரலால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ பிக்கு முடிஞ்சா நெக்ஸ்ட் லாஸ்ட் அந்த ஆர்ட் அப்படி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த வீடியோ நான் மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ப்ளூ கலர் இருக்கா அந்த லேயர் கீழே வர வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டேன். இது லாஸ்ட் இருக்கலாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, கரெக்டாக தான் இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கும், அதுக்கு போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் வந்து பண்ணி கொடுத்துங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். மறுபடியும் நீங்கள் எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் கலர் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. இதுலேயும் சொல்லிட்டு எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு என்ன கலருமோ அந்த கலர் வந்து பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணக்கு ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ லுக்குள் நான் வந்து பண்ண ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஸோ ஒரு சூப்பரான வீடியோ நாம் க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே ஸோ படத்துக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றிட்டு நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோங்க இந்த வீடியோவில் எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணாக்க சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.